அனைவருக்கும் வணக்கம். அன்பார்ந்த ஆன்மீக நெஞ்சங்களே, உலகெங்கும் வாழுகின்ற இறை நேசர்களே, அன்பர்களே, நண்பர்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களோடு கூடிய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பதினான்கு அன்று நடைபெறப் போகின்ற குரு பெயர்ச்சி பலன்களை நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வகையில இன்று நாம் பார்க்க போகின்ற ராசி துலாம் ராசி. நேரடியாக விஷயத்திற்கு வருகிறோம். குருவை பற்றி பொதுப்படையான விஷயங்களெல்லாம் பேசிவிட்டோம். ஒவ்வொரு வீடியோவிலையும் அதை பற்றி மீண்டும் மீண்டும் பேசும்போது அது போரடிக்கக்கூடியதாக இருக்கும். அதனால அந்த குருவினுடைய அருமை பெருமைகளை எல்லாம் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு நான் சொல்ல விரும்பவில்லை. ஆகவே நேரடியாகவே உங்களுக்கு உங்கள் ராசிக்கு விரும்புகிறேன். அன்பான துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு சனியிலே வந்து ஆறாம் இடம் ரோகச்சனி நடந்து கொண்டிருக்கிறது. நல்ல முன்னேற்றமான காலம்தான் போய்கொண்டிருக்கிறது. எந்த கவலையும் இல்லாத ஒரு காலகட்டம். அது தசாபுக்தியை பொறுத்து வேறுபடும். அது உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். தசாபுக்தி நல்லா இருந்துச்சுன்னா ஒரு குரு புத்தியோ சுக்கிர புத்தியோ புதன் புக்தியோ இந்த மாதிரி நல்ல புக்தி, நல்ல மகாதசை, இந்த குரு மகாதசை, அதே நேரத்தில் வந்து செவ்வ செவ்வாய் மகாதசை, புதன் மகாதசை, சுக்கிர மகாதசை, இது போன்ற மகாதசைகள் நடக்கின்ற பொழுது அதீத பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். Okay, right. இந்த குரு பயிற்சியில் குரு பகவான் ஒன்பதாம் வீட்டிற்கு வருகிறார். ஒன்பதாம் வீடு என்பது குருவினுடைய உச்ச நிலையில் இருக்கின்ற ஒரு வீடு. ஒன்பதில் குரு வந்தால் ஓஹோ என்ற வாழ்க்கை கிடைக்கும் என்பார்கள். யாருக்கு? இந்த சிறந்த தசாபுக்தி உள்ளவர்களுக்கு. அது தனிப்பட்ட ஜாதகங்களையும் பொருந்தி வரும், எல்லாருக்கும் வந்துடாது, சரிங்களா? ஓகே. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஒன்பதாம் இடத்திற்கு வருகின்ற, பாக்கியஸ்தானத்திற்கு வருகின்ற இந்த குரு பகவான் அள்ளித்தரப்போகின்றார். பல அற்புதங்களையும் பல அதிசயங்களையும் உங்களிடையே நிகழ்த்தப் போகிறார். இதுல வந்து எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதாவது இந்த மிதுனத்திற்கு வந்து அவர் பார்க்கின்ற சுபபார்வைகள் ஐந்து, ஏழு, ஒன்பது இடங்களை பார்க்கிறார் இல்லையா? அந்த ராசிகளுக்கு அற்புதமான நற்பலன்கள் கிடைக்கும் என்பதை நாம் ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம். அந்த வகையில இப்போ உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் வந்து வந்தது மட்டுமல்லாமல் உங்களுடைய ஜென்மஸ்தானத்தையும் பார்க்கின்றார்.
குரு இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற இடத்திற்கு பவர் அதிகம் என்பார்கள். அதே மாதிரி இருக்கிற இடமும் நல்ல இடம், பார்க்கின்ற இடமும் நல்ல இடம். எங்க பார்க்கிறாரு? உங்க ஜென் ஜென்மஸ்தானத்தை, ஒன்றாம் வீட்டை, உங்களுடைய சொந்த வீட்டையே அவர் பார்க்கிறாரு. அப்ப இந்த குரு பயிற்சியானது துலாம் ராசி அன்பர்களுக்கு அதீத நற்பயன்களை, மகா யோகத்தை, ராஜயோகத்தை தரக்கூடியதாக இருக்க போகின்றது. அது மட்டுமல்ல, மூன்றாம் வீடு, ஐந்தாம் வீடு, அந்த பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் வீட்டையும் பார்க்கின்றார், மூன்றாம் வீட்டையும் பார்க்கின்றார். ஆகவே உங்களுக்கு வாழ்வில் வளம், சிறப்பு, புகழ் இவை எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத காலமாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு அமையப் போகின்றது. அதே நேரத்தில் கண்மூடித்தனமாக இருக்கக்கூடாது. உங்கள் கர்மான்னு ஒன்று இருக்குது. அந்த கர்மாவினுடைய விளைவுகளுக்கு ஏற்பத்தான் நீங்களும் உங்களுடைய பயன்களை அனுபவித்துக் கொள்ளலாம். சரி, ஒன்பதில் குரு என்றால் சொல்ல வேண்டியதே இல்லைங்க. அதீத வாய்ப்புகளும் அதீத வளங்களும் பிரச்சனைகள் இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்வும் மகிழ்ச்சியும் மன அமைதியும் குடிகொள்ளக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த துலாம் ராசிக்கு மகத்தான சாதனைகள் நிரம்ப போகின்றது. ஆனால் ஒரு விஷயம் வந்து கவனமாக இருக்கணும் துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு பொறுமை மட்டும் தேவை. பொறுமையும் நிதானம் இருந்துட்டா இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து அள்ளி குவிச்சு குபேர வாழ்வு வாழ்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு. தொழில் செய்கின்ற இடத்துல உள்ளவங்களுக்கு மிகச் சிறப்பு. அது அரசு பணியாக இருந்தாலும் சரி, பிரைவேட் கம்பெனியில் நீங்கள் வேலை செய்கிறதா இருந்தாலும் சரி, மிகச்சிறந்த நல்வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். பதவி உயர்வுகள் கிடைக்கும், பண உயர்வு கிடைக்கும், சக ஊழியர்கள் வந்து உங்களுக்கு மதிப்பளிப்பார்கள், மேலதிகாரிகளுடைய அன்பும் பாராட்டும் கிடைக்கும். இப்படி தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் தான் நீங்க இந்த இடத்துல பொறுமையையும் நிதானத்தையும் கடைபிடிக்கணும். சரிங்களா? அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து இடமாற்றம், தொழிலையும் சரி வசிக்கின்ற இடத்துலையும் சரி இடமாற்றம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை ஏற்றுக்கொள்ளுங்க. ஏற்றுக்கொண்டு போனால் அடுத்த கட்ட முன்னேற்றம் வந்து உங்களுக்கு வரும், குறைவில்லாத நிலை இருக்கும். அதே நேரத்தில் அந்த மேல் அதிகாரிகள்கிட்ட கொண்டு கொஞ்சம் பணிவும் பொறுமையும் நிதானமும் தேவை. பாராட்டும் கிடைக்கும், அன்பும் கிடைக்கும். ஆனால் சில வார்த்தைகள் உபயோகத்தினால மைனஸும் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. பணம் புரளும், கை நிறைய பணம் புரளும். அதே நேரத்தில் அதை சரியாக கையாளணும். எது உங்கள் சொந்த பணமாக இருந்தாலும் சரியாக கையாளணும். ஒரு அலுவலகத்தில் உங்களுக்கு பணத்தை டீலிங் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை கொடுத்து அங்கேயும் நீங்கள் கவனமாக இருக்கணும். அந்த கையாளுகின்ற விதத்தில் கவனம் சிதறல்கள் இருக்கக்கூடாது. நிறைய வீட்டில் எல்லா விசேஷங்கள் நடக்கும். திருமணமாகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கும்.
சுபகாரியங்கள் அதிக அளவில் இல்லங்களில் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லை, விலகி போன சொந்த பந்தம் நண்பர்கள் வீடு தேடி வருவார்கள். உங்களை தேடி வந்து உங்களுடைய அன்பையும் பாசத்தையும் அவர் பெற்றுக் கொள்வார்கள். ஆனா கடந்த கால சம்பவங்களை மையமா வச்சு அவங்கள்ட்ட சில கோபமான வார்த்தைகளை மட்டும் பேசிவிடக்கூடாது. எனக்கு அப்படி இருந்தீங்க, இன்னைக்கு இப்படி இருக்கீங்க, என்னை தேடி வர்றீங்க அப்படிங்கிற அந்த ஒரு சூழ்நிலைகள் வந்து இல்லாமல் நாம் கவனமாக இருப்பது வந்து மிக மிக அவசியமான ஒரு விஷயமாக இருக்கும். அதே நேரத்தில் குழந்தைகளால பெருமை கிடைக்குங்க. பள்ளியில படிக்கிற குழந்தைகள்கிட்ட ஒரு பெருமை கிடைக்கும், ஒரு மகத்துவம் கிடைக்கும், ஒரு அற்புதமான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது உங்க குழந்தைகளால். அந்த குழந்தைகளுடைய வளர்ப்பு முறையும் சரியா இருக்கும், உங்க கையில தான் இருக்கு. ரைட். கணவன் மனைவி உறவுகள் எப்படி இருக்கும்னா இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பாக இருக்கும். பிரிந்து போன கணவன் மனைவி டிவோர்ஸ் வரைக்கும் அப்ளை பண்ணியிருப்பாங்க, அவங்க கூட ஒன்று சேருவதற்கான ஒரு வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கிறது. ஆகவே கவலை வேண்டாம், முயற்சி செய்யுங்க. அதே அதாவது புதிய முதலீடுகள் மட்டும் செய்வதில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும், யோசிச்சும் தெரியாத தொழிலில் போய் மாட்டிக்காதீங்க. அனுபவசாலிகள்கிட்ட வந்து ஆலோசனை கேட்டு வந்து செய்யணும். சரிங்களா? அரசியல்வாதிகளுக்கு சொல்லவே வேணாம். ஒன்பதுல குருங்க, பதவி தேடி வரும். மேல் பதவியில் உள்ளவங்க, உயர் பதவியில் உள்ளவங்க உங்களை வந்து தாங்கு தாங்குன்னு தாங்குவாங்க, உங்களை நேசிப்பாங்க, பெரிய பொறுப்புகள் கொடுத்து செய்ய வைப்பாங்க. செய்ய வைக்கும் போது கீழ்நிலையில உள்ளவங்கள்ட்ட நீங்க மரியாதையும் பணிவும் காட்ட மறந்துடாதீங்க. தான் தோன்றித்தனமா அந்த ஆணவ தன்மையோட வந்து நடந்துக்காதீங்க, அது பின்னடைவுகளை வந்து கொடுக்கும். ஆகவே மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கான காலகட்டம் இந்த ஒன்பதுல குரு உங்களை ஓஹோ என்று உயர்த்த போகிறது. அரசியலிலே உயர்ந்த நிலைக்கு உங்களுக்கு வந்து உயர்த்த போகுது. பதவி உயர்வுகள் உங்களுக்கு கொடுப்பாங்க, அடுத்த கட்ட பதவி கொடுப்பாங்க. ஒன்றியத்தில் இருந்தால் மாவட்டத்தில் கொடுப்பாங்க, மாவட்டத்தில் இருந்தால் மாநிலத்தில் கொடுப்பாங்க. அப்போ இதையெல்லாம் நாம் வந்து பார்த்துக்கணும். பாராட்டும் சேர்ந்து கிடைக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். அரசு பணியில உள்ளவங்க சிறப்பான காலம். ஆனால் திட்டமிட்டு செயல்படணும், பிளானிங் வேணும், டைமுக்கு போகணும், டைமுக்கு வரணும், தான் தோன்றித்தனமாக நடக்கக்கூடாது. அப்படி இருந்தீங்கன்னா உங்க அரசு பணியில உள்ளவர்களுக்கு அற்புதமான காலங்கள், நிறைய மேன்மைகள் இருக்குது. உங்களுக்கு பதவி உயர்வுகளும் இருக்குது, வருமானமும் உயர்வு இருக்குது. சில வேளைகளில் உயர் பதவிகளில் வந்து உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணால் தயங்காதீங்க, ஏற்றுக்கிட்டு போங்க. உள்ளூருக்குள்ளேயே வந்து குப்பை கூட நினைக்காதீங்க, இன்னொரு மாவட்டத்துக்கும் போங்க. போனால் அங்கே நல்ல ஒரு முன்னேற்றங்கள், பல உறவுகளினுடைய நட்புகள் இதெல்லாம் கிடைக்கும்.
அதே நேரத்தில் கலைத்துறையினர்களுக்கு சொல்ல வேணாங்க, மிக சிறந்த காலம், அற்புதமான காலம்னு சொல்லணும். இந்த அற்புதமான காலத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளும் வாய்ப்புகளை வந்து தேடியும் வரும், நீங்கள் தேடி போகணும். மிகப்பெரிய வாய்ப்புகள் கிடைக்கும். இதுவரைக்கும் நீங்கள் சந்தித்திராத வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். இயக்குநர்களுக்கோ இல்லை நடிகர் நடிகைகளுக்கோ பெரிய படங்களில் வந்து பெரிய இயக்குனர் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும், பெரிய நடிகர்களோடு நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இயக்குநர்கள் எடுத்துட்டிங்கன்னா பெரிய பெரிய நடிகர்களை இயக்கும் வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். ஆகவே கவனமாக இருக்கணும். அதே உதவி இயக்குநர்களுக்கெல்லாம் பொற்காலம் என்று சொல்லக்கூடியது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. ஆகவே முயற்சி செய்யுங்க. பொறுமையும் நிதானமும் உங்களுக்கும் தேவை. மாணவர்களுக்கு மிகச்சிறந்த காலம். ஆசிரியர்கள் வழி கேட்டுதல், சொல் வழி கேட்டு நடந்தீங்கன்னா உச்சத்தில் இருப்பீங்க, நல்லா பாஸ் பண்ணுவீங்க. அடுத்து வருகின்ற தேர்வில் ஏப்ரல் மேல வர்ற தேர்வில் மிகச்சிறந்த முன்னேற்றத்தை நீங்கள் அடைவீங்க. சரிங்களா? அதே நேரத்தில் உங்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் என்னன்னா, சீக்கிரம் தூங்குங்க. இந்த மாணவ செல்வங்கள் எல்லாம் நிறைய மொபைல் பார்க்குறீங்க. அதை பெற்றவர்களும் வந்து அவங்கள்ட்ட கொடுத்துட்டு படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இரவு பன்னிரெண்டு ஒரு மணி வரைக்கும் போனில் இருக்காங்க. எப்படி இருக்கும் அவங்களுடைய படிப்பு? காலையில் வந்து எவ்வளோ சீக்கிரம் எந்திரிக்க முடியுமா? முடியாது. இதை பேரண்ட்ஸ் கண்டுக்கிறது இல்லை. நிறைய வீடியோக்கள் பார்க்குறேன், பெட்ஷீட்டை போட்டு பூத்திக்கிட்டு உள்ளே பார்க்குறது, வரும்பொழுது தூங்குற மாதிரி நடிக்கிறது. இது ரியாலிட்டியான பல விஷயங்கள். இந்த ரியாலிட்டியை பேரண்ட்ஸ் புரிஞ்சுக்கிட்டு குறிப்பிட்ட நேரங்கள் வரைக்கும் போனை கொடுக்கணும், மற்ற நேரத்தில் போனை வாங்கிடணும். இதுதான் பேரண்ட்ஸுக்கு நான் சொல்ல வேண்டிய ஒரு அட்வைஸ். வாங்கிடுங்க, கொடுத்து வைக்காதீங்க. இல்லைம்மா நான் படுத்துறேன்னா நம்பாதீங்க, வாங்கி உங்கள் இடத்துல வச்சுக்கொள்ளுங்க. நிம்மதியாக தூங்கினா தான் காலையில் வந்து எழுந்து அவன் கொஞ்சம் படிக்க முடியும். காலை எந்திரிச்ச உடனே அவன் மொபைலை தானே பார்க்குறான், மெசேஜ் பார்க்குறான், வாட்ஸ்அப் பார்க்குறான், யார் ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்ன மெசேஜ் அனுப்பிச்சிருக்கிறாங்கன்னு பார்க்குறான், இன்றைக்கி எந்த ஸ்கூலுக்கு எங்கே கட்டடிக்கலாம் போகலாமான்னு விவரங்கள்லாம் மொபைலில் தானே பார்க்குறான். உஷாராக இருக்க மாணவ செல்வங்களே, நீங்களும் வந்து பேரண்ட்ஸ் வந்து கண்காணிக்கணுன்ற வரைக்கும் வெயிட் பண்ணாமல் நீங்கள் உங்களுடைய கல்வியை உதாசீனப்படுத்தாம பாடுங்க. இந்த ஒன்பதுல குரு உங்களை எங்கேயோ உயர்த்தி உச்சத்தில் கொண்டு போய் நிறுத்த போகுது. வாழ்வு வளம் பெற்று சிறக்க போகின்றது. அடுத்ததா வந்து விவசாயிகள். விவசாய பெருமக்களே சொல்லவே வேணாம், நிச்சயமா எல்லாத்துலேயுமே மிகச்சிறந்த விளைச்சலும் மகசூலும் கால்நடை பெருக்கமும் பால்வள பெருக்கமும் நிச்சயமா இருக்குது. கவனமா இருங்க. ஆனால் கால்நடைகளுக்கு கொஞ்சம் நோய்கள் வரக்கூடிய டைமு. கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ஆரம்பத்திலே பார்த்து அதை சரி பண்ணி கொள்ளுங்க. இயற்கை வைத்தியங்களோ இல்லை அரசு கால்நடை வைத்தியரோ அணுகி உங்களுடைய தீர்வுகளை வந்து மேற்கொள்ளுங்க. சரிங்களா? மிகச்சிறந்த காலம், விவசாயிகளுக்கான மிகச்சிறந்த காலம் இந்த காலம். ஆகவே அடுத்த கட்டமாக வந்து பார்க்கின்ற பொழுது உடல் விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அல்சர், அலர்ஜி, ஒற்றை தலைவலி போன்ற விஷயங்கள் உங்களுக்கு வரலாம். அதை வந்து கொஞ்சம் பாதிக்கப்படலாம். அந்த விஷயங்களில் கொஞ்சம் உஷாராக இருங்க. சரிங்களா? மற்றும்படி கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. குலதெய்வ வழிபாடு மிகச்சிறந்தது. உங்களுக்கான வளமான எதிர்காலம் இந்த ஒரு வருடம் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த அற்புதமான காலகட்டத்தில் நீங்கள் நல்லபடி பயணம் செய்ய வேண்டும். உங்கள் கர்மாவை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். துஷ்ட செயல்களுக்கு உட்படாமல் நல்ல நிலையிலிருந்து நாலு பேருக்கு உதவி செய்கின்ற ஒரு சூழ்நிலையோட உத்தமமான வாழ்க்கை வாழ்ந்தால் நிச்சயமாக உயர்வு உங்களுக்கு கிடைக்கும் என்பதை கூறிக்கொண்டு, எல்லாம் வல்ல மகாசக்தி அன்னையினுடைய அருள் கிடைத்து துலாம் ராசி அன்பர்கள் இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் வளமோடு நலமோடு வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணி இந்த ஒன்பதிலே குரு இருக்கின்றவர்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று கூறப்பட்ட விஷயங்களுக்கு ஏற்ப அவர்களும் நடந்து கொள்வார்கள். நலனும் பயனும் உங்களுடைய எண்ணங்களில் தெளிவும் கிடைத்து வாழ வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.